கருணைக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாமா? இதை மாதிரி பீஸ் பீஸாக போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும் கருணைக்கிழங்கு. இது எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாம். இந்த கருணைக்கிழங்கு காரக்குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து புளி ஊற வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் ஊற வைங்க புளி. உப்பு சேர்த்துருங்க. அது கூடவே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ 15 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகிடுச்சு. எடுத்து இப்போ நல்லா இதை மாதிரி கரைச்சி வெடிக்கட்டி வச்சுக்கோங்க. இதை மாதிரி வெடிக்கட்டி புளியை வச்சுக்கோங்க. இப்போ கருணைக்கிழங்கு எடுத்து இதை மாதிரி அரிஞ்சிட்டு குக்கரில் போட்டுருங்க. ஒரே ஒரு விசில், ஒரு விசில் விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், ஒரே ஒரு விசில் வெந்துடும். இதை மாதிரி எடுத்து வச்சுருங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், கடுகு. ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சேர்த்துருங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துருங்க. நல்லா இதை மாதிரி வதக்கிடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளியும் வதங்கிடுச்சு பாருங்க, தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் புளி, அதை எடுத்து இப்போ இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா குழம்ப கலக்கிடுங்க. இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ கொதிக்குது. இன்னும் நல்லா கொதித்தோன்னே தான் காய் போடணும். ஏற்கனவே வெந்துருச்சுல காயை போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்குதா, குழம்பு கொதிச்சிச்சு. காயை போட்டு ரெண்டு கொதிக்க வச்சோன்னே இறக்கிடலாம். இந்த குழம்பு வந்து தண்ணியாக தான் இருக்கும், திக்காலாம் இருக்காது. இப்படி சாப்பிட்டா தான் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி வச்சு பாருங்கள். கருணைக்கிழங்கு போட்டு இது மாதிரி காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஒரு முறை வச்சு பாருங்கள்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.